அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ நம்ம வந்துங்க 25வது நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாங்க. இதில் வந்துங்க முதல் 3 பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கொஞ்சமாக தோஷம் இருக்குதுங்க. அதுவும் வந்துங்க 4வது பாதத்தில் முதல் 8 நாளைக்குள்ளே வந்துங்க ஒரு குழந்தை பிறந்தாங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருந்தால் தாய்க்கு அதிகமாக கண்டம் ஏற்படுங்க. அது முதல் குழந்தை வந்துங்க, அது முதல் குழந்தை அப்போ பிறந்தாங்க தோஷம் அதிகமாக இருக்குங்க. இதற்கு வந்துங்க பரிகாரமாக பொன் தானம் செய்யலாங்க. பொன் தானம் செய்யணுங்க. ஏழை எளியவர்களுக்கு வந்துங்க தாலிக்கு தங்கம் கொடுக்கலாங்க. தாலி செஞ்சு கொடுக்கலாம். லட்சுமி குபேர பூஜை வந்துங்க செய்யணுங்க. அவங்க வீட்டில் வந்து லட்சுமி குபேர பூஜை செய்யணுங்க. அப்புறம் திருப்பதி சென்றுங்க மலையடிவாரத்தில் உள்ள ஆழ்வார் தீர்த்தத்தில் நீராடிக்கிட்டுங்க, அந்த மலையடிவாரத்தில் இருக்குங்க. அங்கே வந்து கபிலேஸ்வரர்னு ஒரு கடவுள் இருக்கிறாருங்க, அதையும் வழிபடணுங்க. திருப்பதியில் வந்துங்க ராமசுவாமி கோவில் இருக்குங்க. கோவிந்தப்ப ராஜ பெருமாள் இவங்களையெல்லாம் வழிபட ரொம்ப சிறப்பு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சீனிவாசா மங்காபுரத்தில் உள்ள கல்யாண வெங்கடேஸ்வரரையும் வழிபடணுங்க. இவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டுங்க திருமலைக்கு சென்றுங்க தெப்பக்குளத்தில் நீராடணுங்க. மெயினாக தெப்பக்குளத்தில் நீராடிட்டு ஆதி தெய்வமான அங்கே வந்துங்க தெப்பக்குளத்துக்கு மேலேயே வந்துங்க வராகசாமி, அதாங்க ஆதி கடவுள். அந்த வராகசாமியை தரிசனம் பண்ணிட்டுங்க அப்புறம்தான் பெருமாளை போய் தரிசனம் பண்ணணுங்க. யாருமே வந்துங்க வராகசாமி வந்துங்க தரிசனம் செய்யாமல் தான் திருப்பதிக்கு போகிறாங்க. ஆனால் திருப்பதி அந்த ஏழுமலையான தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெப்பக்குளத்தில் நீராடிங்க, அது அருகிலே இருக்குதுங்க வராகசாமி, அதை தரிசனம் பண்ணிட்டுங்க அப்புறம் பிறகு தாங்க கீழே வந்துங்க அலமேலு மங்கம்மாபுரம் தாயாரை வணங்கணுங்க. மலை மேலே போய் வணங்கிட்டு வந்து தாங்க தாயாரை வணங்கணும். இப்போ இவங்கெல்லாம் வந்துங்க மகாலட்சுமி, ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை டவுன்லோடு பண்ணிங்க தினமும் ஜபித்து வர வணங்கி வர இவங்களுக்கு வந்துங்க பூர்ண ஆயுள், பலவிதமான தோஷங்கள், பித்திரு தோஷங்கள், எல்லா வித தோஷங்களும் நீங்கிங்க நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. கீர்த்தி புகழெல்லாம் கிடைக்குங்க. இவங்க வந்துங்க காயத்ரி மந்திரத்தை டவுன்லோடு பண்ணி படிக்கலாங்க. நன்றி, சுபங்க.